பிக் பாஸ் நேயர்களுக்கு வணக்கம். இந்த ஊர் கிழவிங்களாம் இருப்பாங்களே, அந்த வயசான பாட்டிங்களாம் அப்படி பக்கத்து வீட்டில் போய் உட்காந்து, ஏடி உனக்கு கதை தெரியுமா, அவங்க வீட்டில் அதான் நடந்துச்சு, இவன் கூட இவன் பேசிகிட்டு இருக்கா, அவள் அங்கே நடந்துட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று பேசுவாங்களே, அந்த மாதிரி நம்மளோட பார்வதியால் ஒருத்தரை பற்றி இன்னொருத்தர்கிட்ட பேசாமல் இருக்கவே முடியல. ஏன்னா இப்போ நாமினேஷன் முடிஞ்சது. நாமினேஷன் முடிஞ்சதில் பார்த்தோம் அப்படின்னா எல்லாருமே இருக்காங்க, மூன்று பேரை தவிர சுபிக்ஷா, வினோத், சபரி, இவங்க மூணு பேரை தவிர மற்றவங்க எல்லாருமே நாமினேஷனில் இருக்காங்க. ஸோ அது பார்வதிக்கு ரொம்ப பெரிய வருத்தம் என்ன அப்படின்னா, சுபிக்ஷா உள்ளே வரல, நாமினேஷனுக்குள்ளே வரலையே அப்படின்றது. ஸோ அதை கொஞ்சம் நேரம் கனி கூட உட்காந்து பேசினாங்க. கனியக்கா, நான் ஏன் நாமினேஷனை டிஸ்கஸ் பண்ணி போய் பேசுகிறேன் அப்படின்னா, இப்போ சுபிக்ஷாக்கு யாராவது ஒருத்தர் ஓட்டு போட்டிருப்பாங்க, இன்னும் ஒருத்தர் ஓட்டு போட்டிருந்தா அவளை உள்ளே கொண்டு வந்திருந்துருக்கலாம் இல்லையா, மக்கள்கிட்ட அவளை கூட்டிகிட்டு போய் நிறுத்தியிருக்கா இல்லையா, அதை நம்ம பண்ணாமல் போயிட்டோம். ஸோ அதுக்காக தான் நான் அந்த நாமினேஷனை டிஸ்கஸ் பண்ணுறேன். அதாவது மேடம் இவ்வளோ நாள் நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணுறாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதை நியாயப்படுத்திக்கிறாங்க. ஏன்னா இப்போ உள்ள அவளை மக்கள்கிட்ட கூட்டிகிட்டு வந்து நிறுத்துவோம், அதுக்கப்புறம் அவங்கள ம மக்கள் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு. பட் கனி சொல்கிறாங்க, இப்போ நான் நாமினேட் பண்ணுற நபர் வந்து நான் யோசிப்பேன், ஓகே இந்த வாரத்தில் இவங்க இந்தந்த தவறுகள் பண்ணியிருப்பாங்க, ஆப்வியஸாக மற்றவங்களும் அது சொல்ல வாய்ப்பு இருக்க நபரை நான் சொல்லுவேன், ஓட்டை வேஸ்ட் பண்ண வேண்டாம் தானே அப்படின்றதுக்காக. ஏன்னா இப்போ ஒரு ஓட் அப்படின்றது வந்து ஜஸ்ட் அது வேஸ்ட்டாக தான் போகும், அதை எதுக்கு ஓட் பண்ணி வேஸ்ட் பண்ணுறதுக்கு, இந்த வாரத்தில் யார் தவறு பண்ணாங்களோ அவங்க போகட்டும் அப்படின்னு நான் பண்ணுவேன் போது பார்வதி சொல்கிறாங்க, அப்படி இல்லைக்கா, அந்த நபர் மேலே நமக்கு ஒரு வெறுப்பு இருக்கலாம், நம்மளுக்கு ஒரு மாற்று கருத்து இருக்கலாம், அதை பதிவு பண்ணணும் இல்லையா. ஸோ வந்ததுலேருந்து அவங்க வந்து இதைத்தான் பண்ணிட்டு இருக்காங்க, ரெஜிஸ்டர் பண்ணணும் ரெஜிஸ்டர் பண்ணணும். அவங்க எல்லா இடத்துலையும் டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு காரணம் இது எந்த கேமராலையாவது ஒரு இடத்துல பதிவாயிராதா. இப்போ நம்ம நடிப்பு அரக்கன் போய் கேமரா கேமராவாக பேசிகிட்டு இருப்பார், அவர் டேரெக்டாக கேமரா கிட்ட பேசுவார். பார்வதி அதில் இன்னொரு வெர்ஷன், அவங்க வந்துட்டு டேரெக்டாக கேமரா கிட்ட போய் பேசினா நடிப்புன்னு தெரிஞ்சிருக்காக தன் கூட இருக்க கோ கண்டஸ்டன்ஸ் கிட்ட பேசுகிற மாதிரி அதை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க கனி கிட்ட பேசி முடிச்சாங்களா, அடுத்ததாக எஃப்ஜே கிட்ட போய் பேசுகிறாங்க. ஸோ எஃப்ஜே வியானா கூட பேசிகிட்டு இருக்காங்க. அந்த டைமில் வந்துட்டு, ஏய் இல்லைடா மச்சான், எனக்கு தெரியும் நீ தானே என்ன ஓட் பண்ண அப்படின்போது அவரும் ஆமாம் நான் தான் உனக்கு ஓட் பண்ணேன், நீ வந்ததுலேருந்து கத்திக்கிட்டே தான் இருக்க, வேற என்ன பண்ண, அதுக்கு தான் ஓட் பண்ணேன் அப்படின்போது, ஆனால் பாரு சுபிக்ஷாலாம் தப்பிச்சிட்டா இல்லை அப்படின்னு மறுபடியும் சுபிக்ஷா மேட்ரை இழுக்கிறாங்க. ஸோ பார்வதியை பொறுத்த வரைக்கும் அவங்க ஈகோ ஹிட் ஆகுது. சுபிக்ஷாலாம் ஒரு ஆளாக வந்து நிற்கிறது பேசுறதுன்னு நினச்சிட்டு இருந்தோம், அந்த பொண்ணெல்லாம் இன்னும் வரலையா, அவளுக்கு இன்னும் ஒரு வாரம் கிரேஸ் பீரியட் கிடச்சிருச்சு அப்படின்ற மாதிரி அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்காக தான் நம்ம வந்து ஒரு விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணி பண்ணும்போது அவங்கள எப்படியாவது உள்ளே கொண்டு வந்துடலாம் இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு மன வருத்தத்தை குமுறிக்கிட்டு இருக்காங்க. உடனே பார்வதி சப்போர்ட்டை சொல்லுவீங்க, எங்கள் அக்கா எவ்வளோ பெட்டர், மனசுக்குள்ளே வச்சு அதை வன்மம் தீர்க்காம எல்லார்கிட்டையும் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்பீங்க. ஸோ ஓப்பனாக ஒருத்தன் வன்மத்தை கக்குறானா அவன் நல்லவனா? பார்வதி அந்த கேட்டகிரி தான். கொஞ்சம் வன்மத்தை வந்து ஓப்பனாக கக்கிடுறாங்க. அவங்க மனசில் வந்து சுபிக்ஷா வராதது ரொம்ப பெரிய வருத்தம், அதை கக்கிட்டு இருக்கிறாங்க. அண்ட் அரோரா வந்துட்டு சூப்பராக சொன்னாங்க நாமினேஷனில் பார்வதியை பற்றி சொல்லும்போது, லைக் Parvathy ஒரு தப்பு பண்ணுவாங்க, அந்த தப்பை அது இந்த ஆபாச குறியீடு அப்படின்ற ஒரு பிரச்சனை வந்துச்சு இல்லையா, அதை வந்து அன்னைக்கு எல்லா முன்னாடியும் வந்துட்டு பா இவ அரோரா கேரக்டரே இதுதான், அரோரா இப்படிப்பட்டவ, அவளை வந்துட்டு இந்த மாதிரி தப்பான தாட்ஸ் தான் அவளுக்கு வரும் அப்படின்றத சொன்னாங்க. அதை கிளியர் பண்ணணுன்றதுக்காக அரோரா உட்கார வச்சு எல்லாரையும் கேப்டன் கிட்ட கூப்பிட்டு சபரியை கூப்பிட்டு ப்ளீஸ் நான் கெஞ்சினாங்க. அதை வந்து எல்லாருமே அவளை கிளியர் பண்ண சொல்லு, இல்லைன்னா எல்லாரும் என்னை தப்பாக நினைப்பாங்கன்னு சொல்லி அரோரா கெஞ்சினாங்க. அப்பவும் Parvathy என்ன பண்ணாங்க, அவள் அப்படி தான் பண்ணா, இந்த பிளாக்ஸ் நிற்க வச்சு நடுவில் ஒரு இது வச்சா, ஸோ அவள் தப்பான இதில் தான் பண்ணா, ஏன் பார்வைக்கு அது தப்பாக தான் தெரியுது அப்படின்னாங்க. ஸோ அந்த இடத்துலையும் அவங்க மறுபடியும் அக்யூஸ் பண்ணுறாங்க இவங்களை அரோராவை. பட் அதுவே சேதுன்னு அதுக்கப்புறம் பேசினதுக்கப்புறம் அவங்க வந்து சாரி கேட்டிருக்காங்க. லைக் தனியாக கூப்பிட்டு அட்ரஸ் பண்ணி அதுவும் சைடாக நின்று அப்படியே ஸ்லைட்டாக சாரின்னு சொல்லிட்டு போயிட்டா. ஆனால் ஒரு தப்பை மட்டும் அவள் எல்லார் முன்னாடியும் சேர்ந்து பதிவு பண்ணுறா. ஆனால் தான் மேலே தப்பு இருக்குது, அது சாரி சொல்கிறத மட்டும் தனியாக கூப்பிட்டு பண்ணிடுறா. ஸோ அப்போ அவள் மக்கள்கிட்ட எதை கொண்டு போய் சேர்க்குறா? ஒரு விஷயத்த நாலு நேரம் சொல்லி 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 மக்கள்கிட்ட பதிவு பண்ணுறா. ஆனால் அவள் மேலே தப்பு இருக்குது, மன்னிப்பு கேட்கணும்னா மட்டும் அவளுக்கு வந்து அதை எல்லார் முன்னாடியும் அட்ரஸ் பண்ணக்கூடாதுன்னு தனியாக பண்ணணும்னு நினைக்கிறா. ஸோ இப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் இங்கே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன்னு சொல்லி அரோரா அவங்கள சொன்னாங்க. இதுதான் பார்வதியோட நேச்சர். Parvathy இன்னைக்கு வரைக்கும் விக்ரம் கிட்ட சாரி கேட்கல. அவங்க வந்து வக்ரம் வக்ர விக்ரம் அப்படின்னு பே சொன்னாங்க இல்லையா, அப்போவும் நம்ம சேதுநாத் வந்து அது எவ்வளோ பெரிய தப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி அட்ரஸ் பண்ணிட்டார். அமித்தும் பல தடவை Parvathy கிட்ட சொல்லிட்டார், நீ பண்ணது தப்பு, அவனை எவ்வளோ ஹர்ட் ஆக்கியிருக்கும், நீ அவன்கிட்ட சாரி கேளு அப்படின்போது சாரி கேட்கணும்னு நினைக்கிற அமித், ஆனால் எனக்கு அப்படி எங்கேயோ ஒரு இடத்துல இவன்கிட்ட போய் எப்படி கேட்குறதுன்ற மாதிரி இருக்குன்னு. ஸோ அவர்கிட்ட வந்து மறுபடியும் இவர்கிட்ட விக்கல்ஸ் கிட்ட நல்லபடியாக பேசுகிறாங்க, அவர் கூட ஃப்ரெண்ட்லியாக இருக்க ட்ரை பண்ணுறாங்க. காலையில் வந்து சபரி கிட்ட பேசுகிறாங்க, நீ உன் தோட்டத்தை பற்றி சொல்லு அப்படின்ற மாதிரி ஃப்ரெண்ட்லியாக எல்லாமே பேசுகிறாங்க. விக்கல்ஸ் கிட்டேயும் வந்து பேசுகிறாங்க. ஆனால் தன்னோட ஈகோ ஹிட் ஆகுது. மன்னிப்பு அப்படின்றது மேடம் டிக்ஷனரியிலே இல்லை. இப்போ வரைக்கும் விக்கல்ஸ் கிட்ட போய் மன்னிப்பும் கேட்கல. ஊர் கிழவி மாதிரி உட்காந்துக்கிட்டு எல்லார்கிட்டையும் ஏன் சுபிக்ஷாவை கொண்டு வரல, ஸோ இதுக்கு தான் இந்த டிஸ்கஸ் பண்ணி நாமினேட் பண்ணுறதுல எவ்வளோ ப்ளஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி அதை போய் சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் காலையிலேருந்து நேற்று என்னைக்கு பிரஜின் அண்ட் சாண்ட்ரா அடி வாங்கினாங்களோ, பிரஜின் சாண்ட்ரா திவ்யா அடி வாங்கினாங்களோ, அடடா இவங்களோட பஞ்சாயத்தில் நம்மளை மறந்துடுறாங்க, இப்படியே நம்ம நல்ல பிள்ளை கேட்டகிரிலே போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கலட்டி விட்டு பிரஜின் சாண்ட்ராவை கலட்டி விட்டு அப்படியே அன்பு கேங் கூட போய் உட்காந்து அது கொஞ்ச நேரம் கனி கிட்ட பேசுறதாகட்டும், எஃப்ஜே கிட்ட பேசுறதாகட்டும், சபரி கூட பேசுறது, விக்கல்ஸ் கிட்ட பேசுறது அப்படின்ற மாதிரி Parvathy ரொம்ப ஒரு நல்ல புள்ள கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்ம மூஞ்சிக்கு செட் ஆகுமா பாரு, எப்போதும் போல உங்க வன்மத்தை ஓப்பனாக கக்கிட்டு போங்க, அதுதான் உங்களுக்கு செட் ஆகும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ பார்ப்போம், இன்னும் எல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.